காலைல போனீங்க, இப்போ தான் வரீங்க ரேஷன் கடைக்கு போயிட்டு?
கூட்டமாக இருந்ததுப்பா.
அவ்வளோ கூட்டமாக இருந்ததா?
ஆமாப்பா.
ஆ, இதானே வாங்கின்னு வந்தீங்க?
ஆமாப்பா, இவ்வளோதான் இருந்தது லாஸ்ட்.
ஏ, நீ லேடிஸ் கூட்டம் அதிகமாக இருந்தா, ஜென்ஸு கூட்டம் அதிகமாக இருந்ததா?
லேடிஸ் கூட்டமும் ஜென்ஸ் கூட்டமும் அதிகமாக தான் இருந்தது.
எப்படி அப்புறம் வாங்குனீங்க?
இது நாங்கள் போகும்போது அந்த கேட்டாண்ட வரைக்கும் கடன் கூட்டம் நின்று இருந்தது, கியூப்பா.
ஐயோ ஐயோப்பா.
அதனால தான்ப்பா லேட் ஆயிடுச்சு.
சரி சரி, எடுத்துன்னு போய் வைங்கப்பா. போப்பா, எடுத்துன்னு போய் ஓரமாக வை. ஆ.
சாமியே கும்பிட்டாச்சா?
ஆ, நீங்கள் வர வரைக்கும் வெயிட் பண்ண முடியுமா? பொங்கல் வைக்கணும்ல இன்றைக்கி. சொல்லு. கரும்பு எடுத்துன்னு போய் உள்ளே வைப்பா.
கரும்பை இனிமேல் சாப்பிட வேண்டியதுதான். முறுக்கு முறுக்கு.
ஆ சரி, கைக்கு ஹாப்பி பொங்கல் கை கொடுத்துங்க.
ஹாப்பி.